வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்குரை முனைவர் சு. மீனாட்சி சுந்தரம் உரையாசிரியர், பெரியகுளம் அரசு உயர்நிலைப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். அதிகாரம் 22, ஒப்புரவு அறிதல். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாற்றி எந்நாற்றம் கொள்ள உலகு. கைமாறு கருதாத உதவு மழை போல். தாளாட்டி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. உழைத்ததை தக்கவர்க்கு செலவு செய். புத்தியல் உலகத்தும் மீண்டும் பெறலறிதே ஒப்புரவு நல்ல பெற. உலகில் நல்ல செயல் ஒப்புரவு. ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். தனக்கு தேவையே பிறருக்கு தேவை உணர்வான் உயிர் வாழ்வான். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு அறிவாளன் செல்வம் ஊருக்கு. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்பணி. நன்மனத்தான் பொருள் ஊருக்கே. மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்பணி. மரத்தின் பயன் பேரருளாளன் செல்வம். இளநீர் பருவத்தில் ஒப்புரவுக்கு ஒல்கார் கடனறி காட்சியவர். வறுமையிலும் ஈகை செய்வார் ஈர நெஞ்சினர். நயனுடையான் நல்கூர்ந்தான் ஆதல் செய்யும் நீர செய்யாத அமைகளாவாறு. நல்லவர்க்கு வறுமை ஈகைக்கு தடை. உப்புரவினால் வரும் கேடினின் அஃதொருவன் விற்றுக்கொள் தக்கது உடைத்து. ஒப்புரவாளன் பிறர் நலம் பெற தன்னையே விற்பான். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.